Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி என்ன பார்ப்போம் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, அன்பேவா படத்தில் காமெடி நடிகர் டி ஆர் ராமச்சந்திரன் வருவார். அவர் வந்து நாகேஸ்வர் சொல்லுவார், ராமையா என் நாக்கு அப்படியே தத்தளிக்குது அப்படிம்பார். அதாவது என்னடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாக்கு அப்படியே தடுமாறும், தத்தளிக்கும். அப்படி நாக்கு தடுமாறி தத்தளிக்கும் போது அதுக்கு கரெக்டான தீனி போடுறதுன்னா புளிக்காய்ச்சல் தாங்க. அதை விட சிறப்பு எதுவும் கிடையாது. புளிக்காய்ச்சல் வந்து நம்ம புளியோதரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் சோத்தை மிக்ஸ் பண்ணுறோம், புளியோதரை ஆயிரும். அப்படி குழம்பு சாப்பிட்டா புளிக்காய்ச்சல். அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு வேறு எதுவுமே வராது. நீங்கள் பிரியாணி பக்கத்தில் இதான் சார் சாப்பிடுவீங்க. ஏன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு அடிக்கும். புளிக்காய்ச்சல் வந்து நாக்கை சுறுசுறுப்பாக்கி விட்டுரும், அந்தளவுக்கு ஆக்டிவாக்கி விட்டுரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் எத்தனையோ இருக்குது. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக முட்டைக்கோஸ் இருக்குல்ல, முட்டைக்கோஸ் வந்து மிளகாத்தூள் போட்டு அப்படி சும்மா ஃப்ரை பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரை பண்ணோம். உண்மையிலே செமையாக இருக்குங்க. இந்த புளிக்காய்ச்சலுக்கும் முட்டைக்கோஸுக்கும் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலி தயிருக்கும் வச்சு இன்னும் நல்லாயிருக்கும். தயிர் தான் பிளான் பண்ணோம். அப்புறம் வெறும் தயிர் சோறு சாப்பிட்டா சீக்கிரம் பசிக்குமே, வெயிலுக்கு தயிர் சாப்பிட்ற ரொம்ப நல்லது. அதனால் புளிக்காய்ச்சல் சாப்பிட்டு அதை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு புளிக்காய்ச்சல் டேஸ்ட்டு பயங்கரமாக டேஸ்ட்டுங்க. முட்டைக்கோஸ் சும்மா சொல்லக்கூடாது, அருமையாக இருக்குது. இந்த முட்டைக்கோசு மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணது வந்து தயிர் சோறுக்கு மோர் சோறு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் புளிக்காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க. உண்மையிலேயே ஒரு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எதை சாப்பிட்டதுக்கு ஈடாகாது. அந்தளவுக்கு டேஸ்ட்லேயும் செம ஹை லெவல் இருக்கும். காஸ்ட் லெவல்லையும் ரொம்ப லோ லெவல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கண்டிப்பாக அமைதி ரொம்ப அபூர்வம். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.